நமக்கெல்லாம் நல்லா தெரிஞ்ச ஒரு பாட்டு இருக்குது. இது ஒரு தத்துவ பாட்டு. எட்டு எட்டா மனுஷன் வாழ்வை பிரிச்சுக்கோ, அதில் இப்போ நீ எந்த எட்டில் இருக்கிற அதை நீ புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி ஒரு பாடல். சரியா? இது ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு பாடல், ரைட்? நம்ம சூப்பர் ஸ்டார் நடித்த ஒரு படத்தில் வந்த ஒரு பாடல் தான் இது. இது வந்து நம்ம வாழ்க்கையவே எட்டு எட்டாக பிரிச்சிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு நம்மளுடைய ஒரு நாளை நான் எட்டு எட்டாக பிரிக்க போகிறேன். அப்படின்னா 24 3 எட்டாக பிரிக்கலாம்ல, 8, 16, 24. ஸோ முதலாவது 8 என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, நீங்கள் வேலை செய்கிறதுக்கு ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ரெண்டாவது 8 என்னத்தை சொல்லுது அப்படின்னா, நல்லா நிம்மதியாக தூங்குறதுக்கு ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இந்த மூன்றாவது 8 என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். இந்த மூணாவது 8 தாங்க ரொம்ப ஸ்பெஷல், மிக முக்கியம். நம்ம மறக்காம செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. 3 F, 3 H, 3 S அப்படின்னு சொல்லி இந்த மூணாவது 8 நம்ம இன்னும் வகுக்கலாம், இன்னும் பிரித்து பார்க்கலாம். 3 F என்னன்னா நம்மளுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபெய்த். அதை தமிழில் சொன்னால் நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய நண்பர்கள், அதே மாதிரி நம்ம வைக்கிற நம்பிக்கை, நம்மளுடைய விசுவாசமோ இல்லாட்டி நம்ம நம்பிக்கை. 3 H என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஹெல்த், ஹைஜீன் அண்ட் ஹாபி. 3 S என்ன சொல்லுது அப்படின்னா நம்மளுடைய சர்வீஸ், நம்மளுடைய சோல், அதே மாதிரி நம்மளுடைய ஸ்மைல். இப்படி தாங்க நம்ம வாழ்க்கையில் அந்த ஒரு நாளை சரியாக பேலன்ஸ் ஷீட் ஒன்று தயாரித்து லைஃப்பை பேலன்ஸாக கொண்டு போகணும். ஸோ இது எல்லாமே வாழ்க்கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த 8 எட்டா அந்த ஒரு நாளை நான் உங்களுக்கு பிரித்து சொல்லியிருக்கேன்.